Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற டிசம்பர் மாத பலன். அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சியும் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சியும் அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்கால மனம் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல சிந்தனை வரணும். இந்த சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையினாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா அம்மன் அருள் டிவியில பாருங்க, தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? வருஷத்துல கடைசி மாதம்னா டிசம்பர் மாதம் தாங்க. அடுத்து புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் இந்த டிசம்பர் மாத பலனை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. நல்லா பாருங்க. இது நாள் வரைக்கும் பாருங்க, செவ்வாய் பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசம் பெற்று வக்ரமாகிறார். இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீசப்பற்ற கிரகம் வக்ரம் வரும்போது 100க்கு 200% யோகத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாசத்துல இந்த யோகங்கள் உண்டு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்திருப்போம், போலீஸ் மருத்துவர் சம்பந்தமா நிறைய நியூஸை பார்த்தோம். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார், அதனால நிறைய பாதிப்புகளை சந்திச்சாங்க. இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. இனிமே நல்ல ராஜ யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாசத்துல ஒரே விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய கார்த்திகை, அதாவது டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை. இந்த மாசத்துல எல்லாமே சிவ வழிபாடு மட்டும்தாங்க உகந்தது. இந்த மாசத்துல எல்லாருமே நம்ம பொதுவா பாருங்க, அம்மன் அருள் டிவி பாக்குறோம், எல்லாருமே கிரிவலம் சுத்தி அம்மன் திருவண்ணா அண்ணாமலை உண்ணாமலை வழிபாடு பாருங்க, எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் சுத்தி வந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா புண்ணியமும் கிடைக்குங்கிறாங்க. அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாரும் கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையாருடைய தரிசனத்தை கண்டிப்பா எடுத்துங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். இப்ப இந்த அம்மன் அருள் டிவில இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் இப்ப நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க பாருங்க, எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எதுனா ரிஷபராசி தான். தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாமே பயங்கரமா புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் ரிஷபராசி என்பத கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. இதான் ஃபர்ஸ்ட் ரிஷபத்துடைய குணமே, நாகரிகமான குணம் ரிஷபராசிட்ட உண்டு. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. ஒரு விஷயம் நினைச்சுட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் ரிஷபத்தை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழந்துருவாங்க. கலை, இசை இதெல்லாம் ரொம்ப நாட்டம் இருக்கும் ரிஷபத்துல. பாத்தீங்கன்னா நிறைய கற்பனை திறன், இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாதுங்க. ஏன்னா இங்க சந்திரபகவான் உச்சமாகிறார். இப்ப நிறைய கற்பனை, இசை, கலையில பாருங்க, சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டுலாம் பாருங்க, இந்த ரிஷபராசிக்காரங்க ரிஷப லக்னக்காரங்க ரொம்ப இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. இந்த ரிஷபத்துடைய குணமே அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட பலன், எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பாத்துக்குங்க. நம்ம என்ன லக்னத்துல பிறந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப நம்ம உடம்புல 9 நவக்கிரக கோள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அது யோகமான பலனை கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப நீங்க ராசி ரிஷப ராசியா இருப்பீங்க. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பாரு, மதிய பிறந்திருப்பாரு, இரவு பிறந்திருப்பாரு. இதை வச்சுதான் லக்கண புள்ளி எடுப்பாங்க. அந்த லக்கண புள்ளி வந்து உங்களுக்கு எந்த கிரகம் எத்தனாம் இடத்துல இருந்து திசை நடத்துது, எத்தனாம் இடத்துல இருந்து புத்தியை நடத்துது, அது நல்லவரா கெட்டவரா அப்படின்னா உங்க விதி ஜாதகத்தை மட்டும் தான் பார்த்து சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லணும்னா ஒரு பொது பலனா பாருங்க, தயவு செய்து ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். சில பேர் ரிஷபராசிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா வருதுங்கிறாங்க. இருந்தாலும் தசாபுத்தியை மேட்ச் பண்ணி எடுத்துக்கிறது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். இப்ப ரிஷபத்துக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, அதுக்கு முன்னாடி கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம், அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா உங்க ராசியை பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அது வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல செவ்வாய் பகவான் கடகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு மகரத்துல. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பலத்துல. 11ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் மட்டும் பயிற்சி ஆறாருங்க. ஏழாம் பாவத்தும் எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆறாரு. கரெக்டா டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகுறாரு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, செவ்வாய் வந்து நீசப்பங்க ராஜயோகத்துக்கு போறாரு. ஒரு கிரகம் பாருங்க நீசமாயி வக்ரமானா அது 100க்கு 200% கொடுக்கும். அது மிகப்பெரிய ஒரு யோகம். இது எல்லாமே இந்த மாசத்துல டிசம்பர் மாசத்துல கண்டிப்பா இருக்குது. என்னை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் ராசி அதிபதி நல்லா இருக்காரா, நல்லா இருந்தா தான் நல்லா பலனை கொடுப்பாரு. உங்க ராசி அதிபதி 28ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 10வது பாவத்துக்கே போறார். அது மட்டும் பாருங்க, அவரு ஸ்ட்ரெயிட்டாவே இங்கதான் இருக்கிறார். எங்க இருக்கிறாரு? 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. நல்லா பாருங்க, ஒரு கிரகம் 1, 5, 9 இந்த பாவத்துல இருந்தாவே அது நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டதை செய்யவே செய்யாது.
அப்ப எடுத்தோன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு முன்னாடி 8ஆம் இடத்துல இருந்தார். என்ன பண்ணிருப்பாருன்னு நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. சில பேருக்கு ஜாதகம் நல்ல நேரம் இருந்திருந்தா, நல்லா தசாபுத்தி நல்லா இருந்தால் நல்ல பலனை கொடுத்திருப்பார். இதே பலவீனமான தசாபுத்தியா இருந்தா கண்டிப்பா பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. என்ன விரைய செலவு ரொம்ப பண்ணியிருப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. சில பேர்னா வீட்டுல செலவு வந்திருக்கும், இடத்துல செலவு வந்திருக்கும், வீடு கட்டியிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, ஒரு பயணத்தை மேற்கொண்டிருப்பாங்க, ஒரு அலைச்சல் இருந்திருக்கும். ரிஷபராசிக்கடியா சொல்லுவாங்க, நான் ஒரு மன உளைச்சல்ல இருந்தேன், ரொம்ப ஒரு மைண்ட் தாட்ல போயிட்டு எனக்கு கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய பேர் தள்ளப்பட்டாங்க. இனிமே தள்ளப்பட மாட்டாங்க. இனிமே நல்ல டைமிங், உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை, தடை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. ரிஷபராசிக்காரன் அவ்வளவு பிரச்சனையை பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. என்னை பொறுத்த ரிஷபத்துல இனிமே டைமிங் நல்லா இருக்கு, எல்லாமே ஜெயிக்கக்கூடிய டைமா வருது. கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா அடிக்கலாம், எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதையா வரும். ஏன்னா நிறைய பேருக்கு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நிறைய பேருக்கு தடைப்பட்டுச்சு, வேலையே கிடைக்காம நிறைய பேர் ரிஷபராசிக்காரன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வந்து 8ஆம் இடத்துக்கு போயிட்டாவே சரியான ஒரு பலனை கொடுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி இப்படியே கொடுப்பாரா, இனிமே கொடுக்க மாட்டாங்க. இனிமே நல்ல பலனை பார்க்கக்கூடிய நேரம் தான் ரிஷபத்துக்கு வருது. இப்ப நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு வந்துடும். நான் வெளிநாடு வெளியூருக்கு நான் தடையே சொல்ல மாட்டேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் போய் இருக்குதுன்னா கண்டிப்பா நீங்க கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் தேடி வரணும். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, இப்ப எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும். அந்த ப்ரொமோஷன் வரும்னா 1க்கும் 6க்கும் உள்ள அதிபதியே சுக்கிர பகவான் தாங்க. அவர் போய் பாருங்க 9ஆம் இடத்துல இருக்காருன்னா கண்டிப்பா வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க எல்லாம் வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப நான் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரியே போறேன், எனக்கு அனுகூலமா வரும்னா கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு மட்டும் சூப்பரா இருக்கு. அப்ப ரிஷபராசியை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். வேலை கிடைக்காதவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். இதையும் தாண்டி பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப ரொம்ப எனக்கு கடனா இருக்கு, கடனே ஜீரணிக்க முடியல, எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கிறேன், இந்த பிரச்சனை நான் வெளியே வருவானான்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு நல்ல டைம் வேலை செய்யுது. ஏன் வேலை செய்யுதுன்னா, சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் உங்க ராசியை நேரா பாக்குறாரு, 7ஆம் பார்வையா பாக்குறாரு பாருங்க. அப்படி பார்க்கும்போது கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே நீங்க ஃபேஸ் பண்ணிடுவீங்க. பொதுவா புதன் பார்த்துட்டாவே வருமானம் அள்ளி கொடுத்துருவார். அதனாலதான் கடனை முடிப்பீங்கிறேன். எங்கேயாச்சும் ஒரு பணம் கேட்டிருக்கீங்க, இப்ப லோன் சம்பந்தமா கவர்மெண்ட்ல கேட்டிருக்கீங்களோ தனியார்ல கட்டுறீங்களோ, அந்த லோன்னா இப்ப சாங்ஷன் ஆகுங்க, எதிர்பார்த்த லோனும் கிடைக்கும். இல்ல இடம் மூலியமா உங்களுக்கு காசு பணம் வரலாம். நல்லா பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது மூலம் காசு வரலாம். இது சம்பந்தப்பட்ட வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன் காரணம் சொல்றேன்னா, சூரியனும் உங்களுக்கு புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறனால அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்ப ஒரு பிரச்சனையை நான் சொல்ல முடியாது. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், பொதுமக்களுடைய சேவைகள், இது எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவானை பாருங்க, சுக்கிர பகவான் பாக்குறாரு உங்க ராசி அதிபதி. அப்ப திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க.
இப்ப காதல் திருமணமா இருக்கட்டும், இல்ல இரண்டாவது திருமணமா இருக்கட்டும், இந்த திருமண பேச்செல்லாம் நிறைய பேர் பேசி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம்தான் இந்த காலகட்டம். அப்ப திருமணத்துல தடை இல்லை, படிப்பு கல்வியில தடை இல்லை. படிப்பு கல்வியில எவ்வளவு பேருக்கு தடைப்பட்டுச்சு, கல்வியில எந்த ஒரு தடையும் நம்ம சொல்றக்கூடிய அமைப்பு இப்ப கிடையாது. ஏன்னா கல்விக்காரகனே புதன் தாங்க. உங்களுடைய அறிவு, புத்தி, ஞானம், ஒரு மனிதனுக்கு புதன் நல்லா இருந்தா, ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தானா பயங்கரமா பேசுவார். இவர் மாதிரி யாரும் பேச முடியாது. ஏழாம் இடத்துல புதன் இருந்தா பயங்கரமா புத்திசாலியா இருப்பார். இப்ப ஏழாம் இடத்துல புதன் இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப பேச்சுத்தன்மை எப்படி இருக்கும்? படிப்பு கல்வி ரிஷப ராசி பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. அது விருச்ச செவ்வாயோட வீட்டுல இருக்காங்க, வேகமான பேச்சு இருக்கும். அப்ப படிப்பு கல்வியில டாப்பான வருவாங்க நிறைய பேர். இப்ப ரிஷபத்தை பொறுத்தவரை படிப்பு கல்விக்கு நம்ம தடையே சொல்லக்கூடாது. இனிமே நல்ல டைம் ஆரம்பிச்சிச்சு, அவ்வளவுதான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதிய சுக்கிர பகவான் செவ்வாயை பாக்குறாரு. அப்ப படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்னா தைரியமா எழுதலாம். நிறைய பேருக்கு ரொம்ப பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதி எழுதி ரொம்ப ஃபெயிலா போய் ரொம்ப ஃபீல் பண்றாங்க ரிஷபராசியை பொறுத்தவரை. ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்க விதிஜாதத்தை எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு நம்ம என்ன இடத்துல பிறந்தோம், அந்த லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு வருதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் அரசாங்க வேலைன்னா நம்ம அரசாங்கத்துக்கு தகுதியானவங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்ப லக்னத்தோட சூரியன் இருந்து இப்ப இந்த சூரியனுடைய பார்வை உங்க ராசியில படுறதுனால இப்ப எழுதுனா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்ப விதிலையும் சூரிய பகவான் நல்லா இருக்கணும், இப்போ இந்த சூரிய பகவான் நல்லா இருக்கணும். ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசியை பாக்குறாரு, அதனாலதான் அரசாங்க வேலை கிடைக்கும்னு நான் சொல்றேன். அப்ப மாணவ மாணவிகள் அரசாங்கம் சம்பந்த விஷயம் மூவ் பண்றாங்கன்னா ஜாதகத்தை பொருத்தி பார்த்துக்கிட்டு எடுங்க, கரெக்டா ஒரு முடிவு வரும். இப்ப அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, ரிஷபராசிக்காரங்க பாருங்க, பயங்கரமா சமாளிப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பேஸ் பண்ணிடுவாங்க நிறைய பேர். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிக்கலாம். புதுசா நான் வீடு கட்டினா கண்டிப்பா கட்டுவீங்க. எப்ப? டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே தேடி வருது. நண்பர்கள் பழக்க வழக்கம்லாம் நல்லா அனுகூலம் வருது. அதே மாதிரி கமிஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ் தான் சூப்பரா இருக்கும். இப்போ ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவ தொழில், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினா கட்டிட தொழில், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா இரும்பு தொழிலாம் பாருங்க சூப்பர் அனுகூலத்தை கொடுத்துருவார். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தயவு செய்து உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தொழிலை இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபத்தை கொடுப்பார். ஏன்னு சொல்றேன்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு. 10ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி பலமா இருக்கிறார். அப்ப தொழில இப்ப சாதிக்கலாம். இப்ப ரிஷபத்தை பொறுத்தவரை டைமிங் பக்கா வந்து அடிச்சா அடிக்கலாம். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்குறாங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணால் ரிஷப ராசிக்கு நல்ல டைம் வேலை செய்யுது, கண்டிப்பா கிடைக்கும். சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா கண்டிப்பா சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். 9ஆம் இடத்துல சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். அப்ப ரிஷபராசிக்காரர் என்ன பண்ணும்? லாட்ரி யோகத்துக்கு ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம்.
பெண்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைனு இதெல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க ரிஷப ராசியில. இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. தன்னுடைய குடும்பம் ஃபேமிலி இது மாதிரி ரொம்ப அம்மா மேல குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக சுயநலம் இருக்கும் அவங்கள்ட்ட. தன்னுடைய ஃபேமிலி தான் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. எதுலையுமே நேர் வழியில போவாங்க. நேர்மையான குணம். ஒரு ஒரு முடிவு பண்ணாலும் பின்வாங்க மாட்டாங்க. இவங்களுடைய குணமே தான். ரிஷபத்துல பிறந்துட்டா அந்த கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் இது தனி குணம் இருக்கும். நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல எப்படி அப்படின்னு நிறைய கற்பனை பண்ணுவாங்க. எல்லா விஷயத்திலும் முந்திக்கிட்டு அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, உங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து பூர்வீக இடம் சார்ந்த விஷயம், அரசாங்கம் மூலம் அனுகூலம் நல்லா பார்த்தது. கொஞ்சம் டிசம்பர் 15க்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு 8ஆம் இடத்துல சூரியன் போறாரு. அப்ப கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போற இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. வெளிநாடு வெளியூர் யோகம்னா நிறைய தேடி வரும். வண்டி வாகனம் பூமி யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்கள மாதிரி யார் நிறைய அக்கறை எடுத்துக்க முடியாது. நிறைய கற்பனை இவங்க ரொம்ப பண்ணுவாங்க. ஒரு வேலையை கொடுத்து இந்த வேலையுடைய கேரக்டரா மாறிடுவாங்க. கலை இசையில சூப்பரா இருப்பாங்க. இப்ப சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டுலாம் பாருங்க, இவங்க சூப்பரா இருப்பாங்க. ஒரு ஓவியத்தை வரைய சொன்னா நல்லா வரைவாங்க. நல்லா ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க, சூப்பரா இருக்கும். சந்திரன் கற்பனை இல்லை, இந்திரன் போல் வாழக்கூடிய நபர்கள். அதே மாதிரி பாருங்க, இவங்களுக்கு நல்ல டைம் இருக்கு. இடம், வீடு, பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், மெயினா உணவு சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, பொறுமையா பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் இவங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா குடும்பத்தை பக்குவமா பார்க்கக்கூடிய குணம் இருக்கு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், உயர் பதவியா இருக்கட்டும், இல்லை ஷேர் மார்க்கெட் இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. செவ்வாய் என்னென்ன போனவனா ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, இவங்க நட்சத்திரம் நீசமா இருந்தாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. கொஞ்சம் ஒரு மாசம் பாத்தீங்கன்னா உடல் உபாதை, மருத்துவ செலவு, டாக்குமெண்ட் பிரச்சனை, கொஞ்சம் வம்பு வழக்கு, இடத்த அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இது மாதிரி நிறைய செலவை பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்லா டைமிங் நல்லா இருக்கு இனிமே. ஏன்னா செவ்வாய் நீசம் பட்டு வக்ரமாகும் போது கண்டிப்பா நல்ல பலனை கொடுத்துருவார். அப்ப இட பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர பிரச்சனை, சகோதரி பிரச்சனை நல்லா இருக்கும். திருமண பேச்சு பேசுவாங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலையில மாற்றங்கள், உத்தியோகத்துல மாற்றங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.